நடிகர் சங்கத்துக்கு நாங்கள் vijayakanth சார் பேரை தான் வைப்போம் அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர நாங்கள் உறுப்பினர்களை கேட்டு வைப்போம். நான் அதிகமாக பேசுகிறதா இருந்தால் நாசரோ விஷாலோ என்னை மன்னிக்கணும். நான் என்னோட உணர்வை சொல்கிறேன்.
Kanchipuram Pachaiyappa Silks, the complete family store.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
vijayakanth அண்ணன் மறைவு அப்போ இருந்திருக்கணும், கூட இருந்து நாங்கள் அந்த மரியாதை செலுத்திருக்கணும். அந்த நேரத்தில் நானும் ஊரில் இல்லை, கார்த்தியும் ஊரில் இல்லை. முதல்ல அந்த குடும்பத்துக்கு நான் மன்னி மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
தமிழக முதல்வர் வந்து ரெண்டு முறை வந்து போத்து தமிழக முதல்வர் ரெண்டு முறை வந்து பார்த்து போனதால vijayakanth சாருக்கு பேர் இல்லை, முதல்வருக்கு பெரிய பேர். அப்பா ரெண்டு முறை வந்து சிஎம் வந்து vijayakanth சாரை பார்த்தாரு, முதல்வர் அதனால பெயர் அடைஞ்சார். இன்னைக்கு பெரிய பரிச்சயம் இல்லைன்னா கூட தமிழக மேடைகளில் பிரதமர் கூட vijayakanth சார் பேரு கேப்டன் சொல்ல வேண்டிய அவசியத்தை வந்து vijayakanth சாரோட மரணம் ஏற்படுத்தியிருக்கு.
நான் பார்த்த நடிகர்களில் உண்மையான சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் எங்கள் அண்ணன் vijayakanth மட்டும்தான்.
சாதாரணமாக செல்வமணியாக இருந்த என்ன, திரைப்படக் கல்லூரியில் மாணவனாக இருந்த என்ன, இன்னைக்கு உலகம் முழுக்க ஆர்கே செல்வமணிங்கிற பேரில் அறிய வைத்த ஒரு மாபெரும் மனிதர் vijayakanth சார். அவரை பற்றி சொல்லணும்னு நிறைய சொல்லிகிட்டே இருக்கலாம். மூணு நிமிஷத்தை பேச சொல்லியிருக்காங்க. அவர் வந்து நடிகர் சங்கத்துக்கு மரியாதை ஏற்படுத்தியிருந்தவர். அது நடிகர் சங்கம் முன்னாடி வந்து எப்படி இருந்ததுன்னு நான் வந்து டைரக்டராக இருக்கும்போது எனக்கு தெரியும். நைன்டிஸில் நான் டைரக்டராக இருக்கும்போது நடிகர் சங்கத்தில் என்ன மாதிரியா இருந்தாங்க. அதுக்கப்புறம் நடிகர் சங்கத்துக்கு vijayakanth சார் வந்து தலைவர் ஆன பிறகு, கேப்டன் வந்து தலைவர் ஆன பிறகு நடிகர் சங்கத்துக்கு சமுதாயத்தில் எவ்வளோ பெரிய ஒரு மரியாதை ஏற்படுத்தி தந்தவர். தனக்கு மட்டும் மரியாதை ஏற்படுத்தி தந்தவர் இல்லை, நடிகர் சங்கத்துக்கும் மரியாதை ஏற்படுத்தி தந்தவர் வந்து vijayakanth சார். தனக்கு அதாவது வந்து ஒரு மனிதன் வந்து சமூகத்துக்கு பயன்படலைன்னா அவன் மனிதனே இல்லை. அதுபோல் ஒரு ச அமைப்பு அந்த சமுதாயத்துக்கு பயன்படலைன்னா அது எந்த விதமான பயன் இருந்தும் பிரயோஜனம் இல்லை. vijayakanth சார் வந்த பிறகு தான் இந்தியாவே திரும்பி பார்க்குற நெய்வேலியை வந்து போராட்டத்தை, தமிழ் மக்களுக்கான போராட்டத்தை, நெய்வேலி போராட்டத்தை நடிகர் சங்கம் தலைமை எடுத்து நடத்தும் போது இந்தியாவே திரும்பி பார்த்தது. அப்போ தான் நடிகர் சங்கம்னா என்னன்னு வந்து இந்தியாவுக்கு தெரிஞ்சது. அதுபோல் ராமேஸ்வரம் போராட்டத்தை நடத்தும்போது நடிகர் சங்கம் வந்து உலகம் முழுக்க போய் நடிகர் சங்கத்தை நிலைநிறுத்தியவர் வந்து vijayakanth சார். நான் நடிகர் சங்க நிர்வாகிகளுக்கு வந்து நடிகர் சங்க நிர்வாகிகளுக்கு ஒரு சிறிய விண்ணப்பத்தை வைக்கிற, உறுப்பினர்களுக்கும் விருப்ப-, விண்ணப்பத்தை வைக்க விரும்புகிறேன். நடிகர் சங்க வளாகத்துக்கு புரட்சிக்கலைஞர் vijayakanth அவர்களை பேரை வைக்கணும் வந்து நான் வந்து ஏன்னா நடிகர் சங்கம் இன்னைக்கு வந்து இந்த இவ்வளவு மரியாதையாக தலை நிமிர்ந்து நிற்குதுன்னா, அது புகழ் உச்சத்தை தொட்டதுன்னா அது vijayakanth சாரால் தான், கேப்டனால தான் இருக்கும். அதுக்கு பேர் வைக்கலாமா வானாமான்னு விவாதம் பண்ணுறதே நான் அவ- அவமானப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன். எந்த விவாதமும் இல்லாமல் நிர்வாகிகள் அப்படி உறுப்பினர்கள் வேணாம்னு சொன்னால் அந்த பதவியே வேணான்னு போயிடணும்னு நான் நினைக்கிறேன். நடிகர் சங்கத்துக்கு நாங்கள் vijayakanth சார் பேரை தான் வைப்போம் அப்படின்னு தான் சொல்லணுமே தவிர நாங்கள் உறுப்பினர்களை கேட்டு வைப்போம். நான் அதிகமாக பேசுகிறதா இருந்தால் நாசரோ விஷாலோ என்னை மன்னிக்கணும். நான் என்னோட உணர்வை சொல்கிறேன். ஏன்னா இதை விட சிற இன்னைக்கு வந்து தமிழக முதல்வர் வந்து ரெண்டு முறை வந்து போத்து தமிழக முதல்வர் ரெண்டு முறை வந்து பார்த்து போனதால vijayakanth சாருக்கு பேர் இல்லை, முதல்வருக்கு பெரிய பேர். அப்பா ரெண்டு முறை வந்து சிஎம் வந்து vijayakanth சாரை பார்த்தாரு, முதல்வர் அதனால பெயர் அடைஞ்சார். இன்னைக்கு பெரிய பரிச்சயம் இல்லைன்னா கூட தமிழக மேடைகளில் பிரதமர் கூட vijayakanth சார் பேரு கேப்டன் சொல்ல வேண்டிய அவசியத்தை வந்து vijayakanth சாரோட மரணம் ஏற்படுத்தியிருக்கு. அதுபோல vijayakanth சார் பேர் வைக்கிறதால, கேப்டனோட பேரை வைக்கிறதால நடிகர் சங்க வளாகம் தான் புகழ் பெருமை தவிர vijayakanth சாருக்கு எந்த பேரும் அதனால் வந்துட போறதில்லை. அதனால் தயவு செய்து நாம் புகழஞ்சி செலுத்துவதாக இருந்தால், நடிகர் சங்கம் தன்னுடைய நன்றி கடனை திரும்ப செலுத்துவதாக இருந்தால், நான் வந்து vijayakanth சார் போய் கேட்டேன், எப்படிப்பட்ட மனிதர் vijayakanth சார், ஒரே வார்த்தையில் சொல்றேன், அந்த எந்த புகழையுமே தான் எடுத்துக்க விரும்பலை. அவர்கிட்ட போய் நான் கேட்டேன், ஏன்னா நான் டி ஃபார்ட்டி நடத்தும்போது எங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்து பில்டிங் எப்படி வாங்குறது அப்படிங்கும்போது நான் vijayakanth சார்கிட்ட போய் கேட்டேன், சார் பணம் வந்தது எப்படி பண்ணீங்க, எப்படிலாம் அந்த இது கடையெல்லாம் அடைச்சிங்கன்னு. அப்போ அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, நட அதெல்லாம் பணம்லாம் கொண்டு வந்து கொடுத்தேன், நான் சரத்குமார் கொடுத்தேன், நீ போய் சரத்குமார் கேளுப்பா, அதான் அவர் தான் கொஞ்சம் பேசி அதெல்லாம் செட் பண்ணார், எனக்கு விஷயம்லாம் தெரியாதுன்னார். அதாவது அந்த புகழை கூட தான் எடுத்துக்கணும்னு நினைக்க தெரியாத ஒரு உண்மை உண்மையான மனுஷன் யார். அதுபோல் உலகத்தில் இல்லை இந்தியாவில், உலகத்தை பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியாது, இந்தியாவில் எந்த தலைவனும் பொது சொத்தை எடுக்காத தலைவன் இல்லை. எவ்வளோ பெரிய மகாத்மா காந்தி கூட பொதுவான ஒரு இடத்துல புதைச்சாங்க, ஆனால் தன்னுடைய இடத்துல சமாதி அடைஞ்ச ஒரே மனி தலைவர் வந்து vijayakanth சார் தான். அதுக்காக கூட அவர் வந்து ஒரு இடத்துல போய் பொது இடத்துல அவர் வந்து அடக்கமாகல, தான் விலை கொடுத்து வாங்கிய இடத்துலயே தான் சமாதி அடைஞ்சு. எவ்வளோ பெரிய மனுஷன் பாருங்க, ஒரு பைசா கூட வந்து இருந்த வரைக்கும் தன்னுடைய சொத்தை கொடுத்தாரு, பணத்தை கொடுத்தாரு. இறந்த பிறகு கூட வந்து பொதுவான சொத்து, மக்கள் சொத்து எதுவும் எனக்கு வேண்டான்னு தன்னோட இடத்துலயே வந்து அவர் போய் படுத்துட்டு இருக்கார். இதை விடந்த ஒரு புகழ் வந்து யாரும் அவர் கொடுக்க போறதில்லை. அதனால வந்து நடிகர் சங்க நிர்வாகிகளுக்கு மீண்டும் என்னுடைய தாழ்மையான விண்ணப்பம், அந்த கட்டடத்துக்கு அவரோட பேரை வைக்கணும். இந்த மேடையில் அறிவிச்சா சால சிறந்ததாக இருக்கும். இல்லை நீங்கள் பொதுக்குழு அறிவிச்சிருந்தாலும் அது உங்கள் விருப்பம், நீங்கள் அறிவிக்க வேண்டும் என்பதுதான்.
அதுபோல் எனக்கு வந்து ஒரு பெரிய வருத்தம் என்னென்னா, நான் வந்து vijayakanth சாருக்காக ஒரு புத்தகம் எழுதிட்டுருக்கேன். ஒரு ஒரு அது சின்ன முடிஞ்சிடும். அவர் அவருடைய பிறந்த நாளுக்கு அதை அந்த புத்தகத்தை ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சி அதுக்காக நிறைய எல்லாருமே அது ஒரு டாக்குமெண்டேஷனுங்கிறதால அதை என்னால் முடிக்க முடியல, எழுதிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் அதுக்காக போய் வந்து அவங்க மனைவி கூட நான் பிரேமலதா அக்கா கூட போய் பார்த்து சந்தித்தேன். அவங்ககிட்ட பேசினேன், சார் இது அம்மா இது மாதிரி நான் வந்து நான் ஒரு புத்தகம் எழுதுகிறேன், நீங்கள் உதவி பண்ணணுன்னு. அவங்க கொஞ்சம் வருத்தப்பட்டாங்க. சார், நிறைய பேர் வந்து தவறாக வந்து அவரை பற்றி சொல்லிகிட்டே இருக்காங்க, தவறான கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க, அதனால் நான் வந்து அது பெருசாக நான் எடுத்துக்கல தம்பி அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இல்லைம்மா நான் இது மாதிரி நான் எடுத்த இப்போ நான் யார் யார்கிட்டலாம் அதுக்கான விஷயங்களை கலெக்ட் பண்ணேன், இதையெல்லாம் அவங்ககிட்ட கொடுத்து சொல்லும்போது அவங்க அப்புறமா வந்து காம்ப்ரமைஸ் ஆகிட்டு, இல்லை நானும் ஹெல்ப் பண்ணுறேன், அந்த புத்தகத்தை நம்ம நீங்கள் இருந்து பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. மிகப்பெரிய வருத்தம் என்னென்னா, அவர் வாழ்ந்த காலத்திலேயே அவர் வா உயிரோடு இருக்கும்போதே அந்த புத்தகத்தை எழுதி அவருக்கு வந்து கொடுக்கணும்னு நான் நினச்சேன். ஆனால் அது நடக்க முடியாமல் போயிடுச்சு. நாங்கள் கடைசியாக வந்து நாங்கள் இயக்குநர்கள் ஒரு அஞ்சு பேர் வந்து அவர் நினைவோடு இருக்கும்போது நாங்கள் பார்த்தோம். நானும் விக்ரம் சார், உதயகுமார், பேரரசுலாம் பார்த்தோம். பார்த்துட்டும் போது அவர் என் கைகளை புலன் விசாரணையில் வந்து எப்படி என் கைகளை இறுக்கி பிடிச்சாரோ, அதாவது வந்து புலன் விசாரணை ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கும்போது கோயம்புத்தூரில் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. அப்போது பொருட்காட்சியில் ஷூட்டிங் பண்ணுறோம், க்ரௌட் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல் வந்து க்ரௌட் உள்ளே நுழைஞ்சிட்டாங்க. அப்போ வந்து சொல்கிறாரு, இது டைரக்டர் புடி டைரக்டர் புடின்னு வந்து என்ன க்ரௌடில் வந்து போலீஸ் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, தெரியாமல் அடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு என்னுடைய கைகளை அவர் இருக்கும் பிடிச்சார். அது அதே போல் அவரை நான் கடைசியாக சந்திக்கும் போது என் விஜயகுமார் வந்து அந்த பாட்டை பாட ஆரம்பித்தார். அந்த வானத்தை போல் நான் பாடும்போது எல்லார் கண்களும் அப்படியே தண்ணி வருது. அவரு கண்ணுன்னு தண்ணி வந்து அவர் அவர் கைகளால் வந்து விஜய் உதயகுமார் அண்ணனோட கண்ணை துடைக்கிறார். அழுகாதங்கிற அவரால் பேச முடியல, அழாத அழாதுன்னு அப்படி வந்து கண்ணை துடைக்கிறாரு. எங்கள் ரெண்டு பேரோட கையை ரெண்டு கையில் அப்படி பிடிச்சிக்கிட்டார். அது என் மனைவிக்கு இன்னும் என் கண் முன்னாடி இருக்குது. இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு டிசம்பர் இருபத்தெட்டு புலன் விசாரணை நாங்கள் பூஜை போட்டு தொடங்குற நாள். அதே டிசம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அவர் மறையிறார். ஏதோ ஒரு வாழ்க்கையில் vijayakanth சாருக்கு எனக்கு ஒரு பிணைப்பு இருக்கிறதாவே நினைக்கிறேன். நீங்கள் vijayakanth சார் பேர் எப்போ சொன்னாலும் கேப்டன் பிரபாகர், captain vijayakanth சொல்லும்போது அதில் வந்து ஒரு ஒரு பத்து சதவீதம் எனக்கு பேர் இருக்கா மாதிரி நான் நினச்சிருக்கேன். கேப்டங்கிற பேர், ஆர்கே செல்வமணிங்கிற பேர் அவருக்கு அவர் எனக்கு கொடுத்த மாதிரி கேப்டன் எல்லாரும் சொல்லும்போது அதில் ஒரு கொஞ்சம் சதவீதம் எனக்கு இருக்குது. அவர் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பங்கு எனக்கு இருக்கா மாதிரியே ஒன்று இருக்குது. அந்த மரணம்ங்கிறது வந்து என்னை மிக மிக பாதிச்சது. என்னை மட்டும் இல்லை, இன்னைக்கு தமிழகத்தையே பாதிச்சிருக்கு. இவ்வளோ பெரிய மனுஷனுக்கு இவ்வளோ பெரிய கூட்டமாக, அவருக்கு ம எம்எல்ஏ இல்லை, மினிஸ்டர் இல்லை, எதிர்கட்சி தலைவர் இல்லை, வெற்றி வெற்றி பெற்ற ஒரு செல்வாக்கான கட்சி வந்து அப்பு இதில் கூட இல்லை, வந்து சரிவான நிலையில் இருக்குது. இது மாதிரியான பல நிலையில் அவர் மரணம் தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த மக்களையும் வந்து திரும்பி வந்துடுச்சு. இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல, எந்த மரணத்துக்கும் யாரும் வரலன்னா கூட வந்து யாரும் வந்து பெருசாக எடுத்துக்கல. ஆனால் இந்த மரணத்துக்கு யாராவது வரலன்னா மக்கள் அவங்கள குற்றம் சாட்டுற அளவுக்கு மக்களோட மனநிலை வந்துடுச்சு. ஏன்டா நீ வந்து அந்த மரணத்துக்கு போகலங்கிற கேள்வி கேட்கிற மனநிலைக்கு மக்களுக்கு பயந்தாவது இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டிய ஒரு கட்டாயத்தை அந்த பொதுமக்கள் ஏற்படுத்தியிருக்காங்கன்னா அதுதான் வந்து vijayakanth சாரோட கேப்டனோட மிகப்பெரிய ப பலம் என்னன்னா, வாழும் வரைக்கும் அவரோட பலம் யாருக்கும் தெரியல. ஆனால் மறைஞ்ச பிறகு அவரோட பலம் இருக்கு பாருங்க. இன்னைக்கு ச- நம்மளுடைய ஏசிஎஸ் சண்முகம் சார் சொன்ன மாதிரி இன்றைக்கும் ஆயிரக்கணக்கான பேர் அது வந்து அவரோட கல்யாண மண்டபத்துக்கு கியூ நின்று புகழஞ்சலி செலுத்துறாங்க, லட்சக்கணக்கான பேர் செலுத்திக்கிறாங்கன்னா இதை விட வந்து நன்றி கடனை தமிழக மக்கள் வந்து வேற யாருக்கும் செலுத்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மிக அன்பையும் நன்றி கடனையும் திரும்ப செலுத்திக்கிட்டே இருக்காங்க. கடைசியாக என் பேச்சை முடிக்கும் போதும் என்னுடைய வேண்டுகோளோடு நடிகர் சங்க வளாகத்துக்கு vijayakanth சாரோட பேரை வைக்க வேண்டும் என்று வேண்டுகோளோடு என்னை உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த சாமி vijayakanth அண்ணன் வாழ்ந்த பூமியில் வாழ்கிற ஒரு மனிதனா, இந்த கலைத்துறையில் ஒரு மேதாவி, ஒரு நடிகர் captain vijayakanth நடித்த அதே கலைத்துறையில் ஒரு நடிகனா, captain vijayakanth அண்ணனோட ரசிகனா, கேப்டன் அண்ணன் ஏங்கிட்டு இருந்த தலைவராக இந்த நடிகர் சங்கத்தில் நானும் ஒரு உறுப்பினராக, ஒரு பொதுச் செயலாளராக இன்னைக்கு. அது போக அவரோட கட்சி, இது நான் வந்து வெளிப்படையாக சொல்கிறதுல எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. எனக்கு கொடுத்த தைரியம் அவர் தான். தேமுதிக கட்சிக்கு வாக்களித்த வாக்காளராக எல்லா வகையிலையும் நான் உங்களுக்கு இங்கிட்டு வந்ததுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதான் நிறைய பேர் சொன்னது மாதிரி இறந்ததுக்கு அப்புறம்தான் அவர் சாமின்னுவாங்க. வாழும்போதே சில மனிதர்கள் தான் அந்த பேர் வாங்கக்கூடிய ஒரு விஷயம். வாழ்ந்துட்டு இருக்கும்போதே அவர் சாமி அப்படின்னு பார்த்து வியந்து பார்த்த அத்தனை பேர். வெறும் நடி சினிமா துறை மட்டும் இல்லை, இந்த அவர் சொ அவர் அந்த ஏவியில் நீங்கள் பார்க்கும்போது யார் வந்தாலும் பட்னியாக போகக்கூடாது. அவர் அலுவலகத்துக்கு வந்த யாராக இருந்தாலும், அது சினிமா துறை சார்ந்தவங்க. நான் கேள்விப்பட்டது என்னென்னா, அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் அப்போது ரொம்ப கஷ்டப்படுற அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் வந்து அவர் ஆஃபீஸ்க்கு வந்தால் மூணு வேளை சாப்பாடு போடுறதுக்கு ஒரு இடம் இருக்குன்ட்டு எல்லா உதவி இயக்குநர்களுக்கும் ஒரு ப ஒரு பலம் இருந்தது. ஏன்னா அப்போது வாய்ப்பு தேடிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு சாப்பாடு உணவு தேவையில்லை. அது அவர் மனசில் இருந்து எல்லாருக்கும் சாப்பாடு சரிசமமாக இருக்கணும். படப்பிடிப்பில் சாப்பாடுன்ற விஷயத்தில் வந்து எந்த பாரபட்சம் பார்க்கக்கூடாதுன்ற வகையில் எங்களை மாதிரி இளைஞர்களை ஊ ஊக்கப்படுத்தின ஒரு சாமி வந்து vijayakanth அண்ணன். அவர் அவர் பாதையில் அப்படி பண்ணணுன்ற விஷயத்தில் நாங்களும் அந்த அந்த முயற்சியில் ஈடுபட்டோம். vijayakanth அண்ணன் மறைவு அப்போது இருந்திருக்கணும், கூட இருந்து நாங்கள் அந்த மரியாதை செலுத்திருக்கணும். அந்த நேரத்தில் நானும் ஊரில் இல்லை, கார்த்தியும் ஊரில் இல்லை. முதல்ல அந்த குடும்பத்துக்கு நான் மன்னி மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் சண்முக பாண்டியன் கிட்ட நான் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லிக்க விருப்பப்படுறேன். கேப்டன் அண்ணன் வந்து உங்களுக்கே தெரியும், நிறைய நடிகர்களுக்கு வந்து மேலே வர்றதுக்கு ஒரு தூணாக இருந்திருக்காரு. எது பற்றியும் யோசிக்கலை, காசு வாங்கலை, காசு கொடுத்தாலும் வாங்கியிருக்க மாட்டார். ஆனால் அன்னைக்கு பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் அந்த நடிகர்களுக்கு வந்து ஒரு பிளாட்ஃபார்மாக இருந்து பரவாயில்ல அந்த பசங்க வளரட்டும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. நான் உங்கள் வீட்டு பிள்ளையா நான் சொல்கிறேன், உன்னோட படத்தில் எப்பயாவது நானும் நீயும் சேர்ந்து நடிக்கணும்னு உனக்கு ஆசை இருந்தால் நான் வரேன். நான் உனக்காக ஒரு படத்தில் நான் உனக்காக அதே மாதிரி கேப்டன் அண்ணன் எப்படி வந்து ஒரு பிளாட்ஃபார்மாக அமைச்சு கொடுத்தாரோ, என்னை நீ பயன்படுத்திக்கிறதுக்கு உனக்கு ஆசையாக இருந்தால் நான் இருக்கேன் உனக்காக. கண்டிப்பாக இது வந்து வெறும் வார்த்தையால் நான் சொல்லலை, நீ எப்போ நீ சொல்கிறியோ அது ஒரு நல்ல திரைப்படமாக நான் வந்து உன்னோட கூட இருந்து ஒரு தூணாக இருந்து நீ இதே மாதிரி அப்பா மாதிரி ஒரு பெரிய ஸ்தானத்துக்கு வரணுன்றது என்னோட ஆசை. அது நான் பரிகாரமாக நான் நினச்சிக்கிறேன். ஏன்னா எனக்கு என்னமோ தெரில, இவர் வந்து பார்க்கும்போதெல்லாம் ஒரு ஒரு விஷயம் தோணும், அது உங்களுக்கும் இருக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் இருக்கும். தைரியம், எதை பற்றியும் யோசிக்க மாட்டார். தைரியமாக வா, இங் இங்கிட்ட இருக்கிறது தான் பேசுறது, எண்ணம் போல் வாழ்க்கை. இங்கிட்ட இருக்கிறது வந்து அப்படியே வந்துடும், ஃபில்டரே இல்லை. அவர் என்ன, இப்போ நான் ஒரு வாட்டி உங்கள் வீட்டுக்கு வந்தேன், வந்து அண்ணனை சந்திக்கும் போது பிரேமலதா அம்மா ஒரு விஷயம் சொன்னாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அந்த பத்திரத்தை கொண்டு வரும்போது முதல்ல லாக்கர்லேருந்து உன் உன் நகையெல்லாம் எடுத்துரு, முதல்ல எடுத்துரு, இந்த பத்திரத்தை வைக்கணும் அப்படின்னு சொன்னாராம். ஏன் நகை கூட வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா தெ தெரியல. அந்த பத்திரத்தை வந்து கொண்டு வந்து அப்படி வைக் வைக்கும்போது வந்து எங்களுக்கே நாங்கள் வியந்து பார்த்தோம், அப்படி அந்த பத்திரத்தை வந்து ஒரு பொக்கிஷமாக வந்து வச்சார் லாக்கரில் அப்படின்னு சொன்னாங்க அம்மா. அதுதான் வந்து அந்த மேதாவி. அதுதான் சொல்கிறேனே, இந்த இன்னைக்கு இருக்கிற கூட்டம் மட்டும் இல்லை, எப்போ அவர் அவரோட ஃபோட்டோ இருந்தாலும் இல்லாட்டியும் எல்லார் மனசுலையும் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து vijayakanth அண்ணன். எல்லார் மனசுலையும் உண்மையிலே மன்சூர் அலிகான் அண்ணன் எல்லாரும் சொன்ன மாதிரி, பேரரசு சார் சொன்ன மாதிரி, இந்த தமிழ்நாடு வந்து ஒரு தலைவனை வந்து நம்ம மிஸ் பண்ணுறோம். ஒரு தமிழ்நாட்டில் ஒரு தலைவனை மிஸ் பண்ணுறோம்.
கேப்டன் அண்ணன் வந்து இந்த நடிகர் சங்கத்தை எப்படி மீட்டு எல்லோரையும் ஒரே குடும்பம் அப்படின்னு ந- நம்பி கொண்டு வந்து அந்த ஒரே உணர்வோட ஏன் எல்லாரும் அப்படி இப்படி மனசார பேசுகிறாங்கன்னா அவர் அப்படி எல்லாரும் பார்த்ததுனால தான். சும்மா வந்து பேசணும்னு அவசியமே கிடையாது. இங்கிட்ட இருக்கிற அத்தனை பேர் வாய்ப்பு கொடுத்து பேசின அத்தனை பேர் வந்து மனசார பேசுன காரணம் வந்து அவர் அப்படி வந்து அவரை பார்த்துக்கிட்டாங்க. ஒரு தம்பியா ஒரு எல் எல்லாரையும் ஒரு சரிசமமாக பார்க்குற நபர்கள் நம்ம சினிமாவில் வந்து பார்க்க முடியாது. நான் ஓப்பனாக சொல்கிறேன், ஈகோன்ற விஷயம் எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் ஈகோ இல்லாத மனிதர்கள் ரொம்ப ரொம்ப குறைவு சினிமாவில். அதில் ஒரு முன் உதாரணமாக இருக்கிறவர் வந்து captain vijayakanth. அவரோட போக்கு, அவர் அவர் வந்து எந்த தயாரிப்பாளரும் நஷ்டம் அடையக்கூடாது. ஐம்பத்தி நாலு இயக்குனர்கள், புதுமுக இயக்குனர்கள், அதுவும் டிஎஃப்டி இயக்குனர்கள் வந்து அறிமுகப்படுத்தின ஒரே எனக்கு தெரிஞ்ச உலக நாயகன் வந்து captain vijayakanth தான். ஐம்பத்தி நாலு பேர் யாரு வந்து ஒ- ஒ- கொடுப்பாங்க வாய்ப்பு? நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஒரு புதுமுக இயக்குனர் வந்து ஆ- அலுவலகத்துக்கு வர்றதுக்கே வந்து யோசிப்பாங்க. ஒரு ஒரு பெரிய நடிகரை போய் அணுகணும்னா வந்து யோசிப்பாங்க, நம்ம கதை கேட்பாங்களா, அப்புறம் அவங்களுக்கு ஒரு ஆ- ஆதங்கம் இருக்கும், ஒரு வேளை வந்து சொன்ன கதை வந்து கரெக்டாக எடுப்பாங்களா, இந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாம் வந்து இ- இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இருக்கு. ஆனால் அவர் வந்து எது பற்றியும் யோசிக்காம ஐம்பத்தி ஐம்பத்தி நாலு வீட்டில் வந்து விளக்கேத்தி இருக்காரு. ஐம்பத்தி நாலு பேர் ஐம்பத்தி நாலு பேர் வாய்ப்பு கொடுக்கல. ஐம்பத்தி நாலு வீட்டில் வந்து அடுப்பு எரிஞ்சிருக்கு, விளக்கேத்தி இருக்காரு. ஐம்பத்தி நாலு குடும்பங்களை வாழ வச்சிருக்காரு. அந்த மாதிரி ஒரு ஒ- ஒரு is given such a great contribution to இந்த இந்த சினிமா. இது வந்து வெறும் நம்ம தமிழ்நாடு இல்லைங்க, இந்தியா இந்தியாக்கே வந்து பெருமை செலுத்தக்கூடிய ஒரு மனிதர் இவர், ஒரு நடிகர். இது வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு சொல்றோம். இந்தியாலே இவர் வந்து பண்ண சா சாதனை வந்து யார் எந்த நடிகரும் பண்ணதே இல்லை. யாருக்கும் அந்த தைரியமும் வராது, யாருக்கும் அந்த தைரியம் கிடையாது. நான் ஓப்பனாக சொல்கிறேன், எத்தனையோ பேர் இப்போ நான் நான் நானும் புதுமுக இயக்குநர்கள் வாய்ப்பு கொடுக்குறோம், எல்லாருக்கும் எல்லாருக்கும் கொடுக்குறோம். ஆனால் ஐம்பத்தி நாலு இயக்குநர்கள் வந்து அந்த டைமில் வந்து அவர் கொடுத்து எனக்கு இவர் மூலிமா இவர் எனக்கு rk selvamani sir வந்து அவரோட அசிஸ்டன்ட் டைரக்டராக நான் சேரணும்னு சொல்லி எங்கள் அப்பா கிட்ட வந்து கெஞ்சி அப்போது ஒரு வாட்டி அவரை சந்தித்து நான் கே கேட்டேன். ஏன்னா புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன் அப்படி பார்க்கும்போது டிஎஃப்டி ஸ்டூடெண்ட் டிஎஃப்டியில் சேரணும்னு ஒரு ஆசை வந்தது அவரால் தான். அண்ணன் கே செல்வமணி சார் கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக சேரணும் அப்படின்னு சொன்ன வந்து கேப்டன் அண்ணன் பண்ண ப படங்கள் வந்து எல்லா நடிகர்களும் சரிசமமாக வளர வச்சு, எல்லா இயக்குனர்களும் சரிசமமாக வளர வச்சு, எல்லா தயாரிப்பாளர்களும், நீங்கள் ஒரு தயாரிப்பாளர் சொல்ல சொல்லுங்க, எனக்கு எனக்கு வந்து அவர் மேலே ஒரு அவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னு. எல்லா எங்களை மாதிரி ஆர்டிஸ்ட் எல்லாரும் கம்ப்ளைண்ட் இருக்கு. ஆனால் ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாத ஒரே நடிகர் இந்த நடிகர் தான்.
எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது, எந்த சங்கத்துலேயும் எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. இந்த மனிதர் வந்து உண்மையிலேயே வந்து இதோ இதோ சிரிக்கிறாரு, உண்மையிலேயே எங்கிட்டயோ சிரிக்கிறார் நம்மளை பார்த்து, உங்களை பார்த்து உங்களை பார்த்து உங்களை வாழ்த்துறாரு, உங்களை வாழ்நாள் பூரா வாழ்த்து வாழ்த்துறாரு. நான் பிரேமலதா அம்மாவுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன், சுதீஷ் சாருக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். நான் சொன்ன விஷயத்த சத்தியமாக சொல்கிறேன், வெறும் இந்த மைக்கு இந்த மா இந்த கூட்டம் பேசணும் உணர்ச்சி அப்படியெல்லாம் கிடையாது. அவருக்கு நான் பண்ண வேண்டிய விஷயம் வந்து எனக்கு மனசார நான் சொல்ல வேண்டிய விஷயம் நான் உனக்கு சொல்கிறேன். நீ எப்போ சொல்கிறியோ ஒரு நல்ல ஒரு அமைப்பாக ஒரு நல்ல ஒரு ஒரு திரைப்படமாக இந்த திரை உலகத்துக்கு காட்டுவோம். அதுதான் வந்து இந்த மனிதருக்கு நான் வந்து கொடுக்கக்கூடிய என்ன எனக்கு நான் நான் வந்து என்னோட என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அர்ப்பணிக்கிற ஒரு விஷயம். ரொம்ப ரொம்ப சந்தோஷ அதாவது சந்தோஷமாக இருக்குன்னு ஏன் சொல்கிறேன்னா, இவர் சிரிக்கிறாரு இந்த நேரத்தில் வந்து இவரை பற்றி இத்தனை பேர் வந்து பேசி இத்தனை இத்தனை தயாரிப்பாளர் சங்கம், இயக்குநர்கள் சங்கம், எல்லாம் விவசாயிகள் சங்கம், இவங்கெல்லாம் வரணும்னு அவசியமே கிடையாது. நான் கூப்பிட்ட உடனே வந்ததுக்கு காரணம் வந்து இது சும்மா ஒரு கட்டளைக்காக நாங்கள் வர சொல்லணும் அது அப்படின்லாம் இல்லை. உங்கள் அப்பாக்காக தான் வந்தாங்க, நாங்கள் கூப்பிட்டதுனால இல்லை. உங்கள் அப்பாவோட ஃபோட்டோ வச்சு நாங்கள் கீழே போட்டோம், நடிகர் சங்கம் உங்களை அழைக்கிறது. ஆனால் கீழே நடிகர் சங்கம் பார்க்கல, ஏன்னா அவர் தான் உருவாக்குனார் நடிகர் சங்கம். மேலே இருக்கிற அந்த அந்த ஃபோட்டோ பார்த்து தான் எல்லாரும் வந்திருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து கண்டிப்பாக இந்த சாமி வந்து மேற்கொண்டு இந்த கலைத்துறைக்கும் சரி மக்களுக்கும் சரி உங்கள் சார்பாக வந்து கண்டிப்பாக வந்து அந்த ந நற்பணிகள், அந்த நல்ல விஷயம், நல் நல்திட்டங்கள், நல்ல விஷயங்கள் மே மேற்கொண்டு நடக்கும்ன்றது நான் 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 நம்புகிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும், நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும். அம்மா ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. சுதீஷ் சார் பக்கபலமாக இருக்கார். I am always there for you. God bless you மா.
இந்த மேடையில் நான் அதிகமான கச்சேரிகள் பண்ணவங்களில் நானும் ஒருத்தனாக இருந்திருக்கேன் ஒரு காலத்தில். நான் சென்னைக்கு எண்பத்தி ஏழில் வந்தேன். என்னுடைய ஊர் புதுக்கோட்டை மாவட்டம் தாஞ்சூருங்கிற ஒரு கிராமம். vijayakanth அண்ணனுக்கு வந்து உதவியாளராக இருந்த எஸ்கே சுப்பையா வந்து என் அண்ணன் தான். அவர் மூலியமாக எனக்கு எண்பத்தி ஏழில் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு சென்னைக்கு வந்ததுலேருந்து முப்பத்தி ஏழு ஆண்டு காலங்கள் தொடர்பு இருக்குது. ஆனால் இது வரைக்கும் நான் எங்கேயுமே எதையுமே பெருசாக வெளிப்படுத்திக்கிட்டது இல்லை. அவரை நான் முத முதல்ல பார்த்தது மவுண்ட் ரோடு பேராமவுண்ட் எலக்ட்ரோபிளேட்டிங் கம்பெனியில் நான் வேலை செய்யும் பொழுது மைக்கேல்னு ஒரு சைக்கிள் வாடகை கடை சைக்கிள் வச்சுருப்பார் ஒருத்தர். அவர்கிட்ட வாடகை சைக்கிள் எடுத்துக்கிட்டு அந்த ராஜா பதர் ஸ்ட்ரீட்டில் எல்லோரும் சொன்ன அந்த இடத்துக்கு போனால் ஞாயிற்றுக்கிழமை பிரியாணி போடுவாங்க.
பல ஆயிரம் பேர் பல லட்சம் பேர் அவர்கிட்ட சாப்பிட்ருக்காங்க. அந்த வரிசையில் நானும். அன்றைக்கி இப்ராஹிம் ராவுத்தர் அங்கே இருப்பார், அவர் எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்திக்கிட்டு இருப்பார். அதுக்கு பிறகு எங்கள் தாத்தா ஒருத்தர், அந்த டைட்டில் தான் எஸ்கே சுப்பையா எடுத்த படத்துக்கு பெரிய நானும் டைட்டில் வச்சாங்க. அவர் வந்து எங்கள் சொந்தக்காரர், எங்கள் அம்மா பிறந்த ஊரில் ரொம்ப ரிலேட்டிவ். அவர் எலெக்ஷனில் நின்னார். எண்பத்தி ஏழுக்கு பிறகு நடந்த டிஎம்கே அந்த நேரத்தில் எலெக்ஷனில் நின்னார். அவருக்காக முதன்முறையாக கேப்டன் வந்து ஒருத்தருக்காக பிரச்சாரம் பண்ண முதல் பிரச்சாரம் அதுதான் நினைக்கிறேன், என்னுடைய நினைவு சரியாக இருந்தால். அதற்கு பிறகு நம்ம நான் சினிமாவில் நடிகனாக வருவேன்லாம் நான் வரல, நான் ஒரு மியூசிக் லைனில் தான் வந்தேன். அது ஏதோ நடந்தது. அதற்கு பிறகு நம்ம நெய்வேலியில் நடந்த அந்த நிகழ்ச்சி, அதற்கு பிறகு நடிகர் சங்கத்தின் கடன் அடைக்கிறதுக்காக நடத்தப்பட்ட நிகழ்ச்சி, இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே நான் அவர் கூட ட்ராவல் பண்ணியிருக்கேன். நடிகர் சங்கத்தில் நான் மெம்பர் ஆகும் பொழுது ராதா ரவி இவங்க அண்ணன் எல்லாமே இருந்தாங்க. அப்போ அவங்க தான் என்னை மெம்பர் ஆக்குனாங்க. அதையும் கடந்து அவர் கூட நான் ஒரே ஒரு படம் நடித்தேன். சுதீஷ் தான் அதுக்கு ப்ரொடியூசர் நினைக்கிறேன். சுதேசின்னு ஒரு படம். அந்த படத்தில் நான் நடிக்கும் பொழுது என்னை பொள்ளாச்சியில் வச்சு எனக்கு அவர் கொடுத்த அறிவுரைகள் வந்து, எந்த படம் வந்தாலும் நடி கருணா, எதுவும் இதுதான் நடிப்பேன் அதான் நடிப்பேன் அப்படிலாம் சொல்லாத. இந்த வடிவெல்லாம் பற்றியா எல்லா படமும் நடிக்கிறான்ல, அப்படி நிறையா படம் நடிச்சின்னா தான் ஏதாவது ஒரு படம் உனக்குன்னு ஒர்க் அவுட் ஆகும். அப்படி ஒரு ஒர்க் அவுட் ஆகும் பொழுது உனக்குன்னு ஒரு கேரியர் வந்து ஓப்பன் ஆகும் அப்படின்னு என்னுடைய, அதாவது அவர் எவ்வளோ வருடங்களாக இருக்கார், எத்தனை நடிகர்களை பார்க்குறாரு, ஆனால் வளர்ந்து வரக்கூடிய ஒரு நடிகர்களை கூட அவரை உற்று நோக்கி அவனுக்கிட்ட இருக்கிற மைனஸை அவர் அடையாளம் கண்டுபிடிச்சி நீ அதை பண்ணணும் வளரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாரும் சொன்ன அந்த நல்ல மனசு. அதே மாதிரி முதன் முறையாக நூறடி ரோட்டில் கட்டப்பட்ட முதல் பில்டிங் அந்த கேப்டன் பங்குதாரராக இருந்த ராவுத்தர் ஃபிலிம்ஸ் தான். இப்போ கூட அந்த மேக்கப் மேன் இங்கே வந்தார், உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். அன்னைக்கு கேப்டன் எங்கள் ஊர் ஷூட்டிங் போயிட்டு பின்னாடி அந்த துணியெல்லாம் வச்சுக்கிட்டு இவர் கூட வந்தார். அப்போ நான் எங்கேயும் எங்கிட்ட சுற்றி திரியும் பொழுது இது மாதிரி பில்டிங் கட்டுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு போனேன். அந்த ஃபங்க்ஷனுக்கு நானும் போனேன். அந்த கூட்டத்தில் அவரை பார்த்தேன், அண்ணனை பார்த்தேன். ஏவிஎம்மில் ஷூட்டிங், செந்தூர பாண்டி படம் ஷூட்டிங் நிறையா பார்த்துருக்கேன். ஸோ அப்போ கூட அந்த இடத்துல அவங்க ஆரம்பித்த அந்த கம்பெனி இன்றைக்கி கேப்டன் இருக்கிறாங்கல்ல அந்த இடம், இந்த ரெண்டு இடமுமே ஒரே காலகட்டத்தில் வாங்கப்பட்டது தான். ஏதோ ஒரு படத்தில் அவருக்கு கிடைச்ச ஒரு ஆறு லட்ச ரூபாயில் ரெண்டரை லட்ச ரூபாய்க்கு இந்த ராவுத்தர் பில்டி பில்டிங் இடமும், மூன்றரை லட்ச ரூபாய்க்கு அங்கே இப்போ இருக்கிற கல்யாண மண்டபம் இடமும் வாங்கப்பட்டதாக எனக்கு ராவுத்தர் தயாரிப்பாளர் சங்கத்தில் தயாரிப்பாளராக அவர் பொறுப்பில் இருந்த காலகட்டங்களில் சொன்ன விஷயங்கள் தான். இப்படி எவ்வளவோ விஷயங்கள் நம்ம அவரை பற்றி நான் எனக்கு அவருக்கும் நிறையா இருக்குது. ஆனால் இந்த இடத்துல நம்ம நான் நினைவுபடுத்த விரும்புகிறது ஒன்றே ஒன்று தான். அதாவது எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அந்த எண்ணம் நல்ல எண்ணங்களாக இருக்கும் பொழுது நிச்சயமாக யாராக இருந்தாலும் இவராக ஆகலாம் அப்படிங்கிறதான் ஒட்டுமொத்தமாக நம்மளோட எண்ணங்கள் சுத்தமாக இருந்தால் நிச்சயமாக அண்ணனை போன்ற ஒரு இடமும் மக்களிடத்தில் கிடைக்கும். இன்னொரு விஷயம் வந்து என்னை பொறுத்தவரை நான் பார்த்த, நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு வருஷமாக இந்த துறைக்கு வந்துட்டேன்.
நூற்றி அறுபது படங்களுக்கு மேலே நடிச்சிட்டேன். எல்லா நடிகர்கள் கூடவும் நான் நடிச்சிட்டேன். நான் நடிக்கலைங்கிற நடிகர்கள் ஒன்று ரெண்டு பேர் வேணால் இருக்கலாம், ஆனால் பெரிய நடிகர்கள் எல்லார் கூடவுமே நான் நடிச்சிட்டேன். அப்படி நான் நடித்து பார்த்த நடிகர்களில் தன்னை மட்டுமே நம்பக்கூடிய ஒரு நடிகர், அவருக்கு வந்து இந்த நம்பர் ஒன் மியூசிக் டைரக்டர் தேவையில்லை, நம்பர் ஒன் டைரக்டர் தேவையில்லை, நம்பர் ஒன் ஹீரோயின் தேவையில்லை, நம்பர் ஒன் காமெடியன் தேவையில்லை. இன்றைக்கி நீங்கள் எந்த ஹீரோ வேணாலும் எடுத்துக்கோங்க, இன்றைக்கி கரண்டில் ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு வியாபாரம் நடக்குதுன்னா அதை நூற்றம்பது கோடியாக மாற்றுறதுக்கு தேவையானதை சேர்த்துக்குவாங்க. அதான் இன்றைக்கி நடைமுறையில் எல்லாருமே, அது யாராக இருந்தாலும். அந்த விதத்தில் நான் பார்த்த நடிகர்களில் உண்மையான சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் எங்கள் அண்ணன் vijayakanth மட்டும்தான். அனைவருக்கும் நன்றி.
Kanchipuram Pachaiyappa Silks, the complete family store.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.